Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பொருளை வச்சு hair dye வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டான்னு கூட நம்ம சொல்லலாம். பத்து நிமிஷத்தில் இந்த hair dye நம்ம ரெடி பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நடிகை rekha மேம் வந்து ஹேர் கேர் டிப்ஸில் அவங்க வந்து இதை யூஸ் பண்ணுற hair dye தான் சொன்னாங்க. அந்த hair dye நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணி போட்டு பார்த்தாச்சு. வீடியோவில் பார்த்துருப்பீங்க முடி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை அப்ளை பண்ணதுக்கப்புறம் அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட்டு. ஃபஸ்ட்டு டைம் வந்து லைட்டாக ஒரு மெரூன் கலர் மாதிரி தான் மாறுது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து உங்களுக்கு கருப்பு கலரில் மாறிடுது. ரொம்ப சூப்பராகவே நல்லா ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு hair dye தான் இன்றைக்கி. அதுவும் பார்த்திங்க அப்படின்னா கஷ்டமே இல்லாமல் ஒரு மூணே பொருளை வச்சு இன்றைக்கி செம்மையாக வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அசர முடியாத ஒரு ரிசல்ட்டும் கூட. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு செம்மையாக ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த hair dye வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம என்னென்ன பொருளை வந்து நம்ம சேர்த்து எந்தெந்த இதில் வந்து நம்ம அதை அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற இதையை வந்து நம்ம எடுக்க முடியும். இங்கே பார்த்திங்கன்னா தெரியும் கையில் எந்த அளவுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு. இது முடியல நீங்கள் போட்ட ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஏழு நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணுங்கள். ஷாம்பு சீவக்காய் எதுவுமே போடாதீங்க. போடாமல் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா கலர் ரொம்ப சூப்பராக கிடைக்குது. ஒரு மணி நேரத்தில் உங்கள் முடியெல்லாம் கலர்ஃபுல்லாக செம கருப்பாக மாறிடுங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன பொருளை வச்சு நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்துடலாம்.
இப்போ இது நம்ம அப்ளை பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முடி வந்து குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் hair வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. நல்லா கரு கருன்னு நல்லா செம்மையாக கலர் மாதிரி இருக்குது. இப்போ வாங்க இந்த hair dye வந்து நம்ம என்னென்ன பொருளை வச்சு எப்படியெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி வந்து நடிகை rekha மேம் வந்து ஒரு hair dye வந்து ரெகுலராக அவங்க யூஸ் பண்ணுற ஒரு hair dye தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த hair dye வந்து எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு இரும்பு கடாய் வந்து இதில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரே ஒரு டம்ளர் வந்து தண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். கொதி வர்றப்போ ஒரு அஞ்சு டீஸ்பூனோ இல்லை ஒரு நாலு டீஸ்பூனோ வந்து காப்பி பவுட்ரு வந்து இன்ஸ்டண்ட்டாக சேர்த்துக்கோங்க. எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, instant காப்பி தூள் நான் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் வந்து காப்பி பவுட்ரு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. கண்டிப்பாக ஒரு நாலு டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணிக்கு அப்போ சேர்த்தாதான் நல்லா அந்த திக்காக வரும் நம்மளுக்கு கலரு. இப்போ இதை நல்லா வந்து கொதிக்க விடணும். நம்ம கட்டி சேராமல் நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ இது ஒரு பக்கம் வந்து இப்படியே ரெடி ஆகிட்டே இருக்கட்டுங்க. இப்போ hair டைக்கு ஒரு ரெண்டு பொருள் மட்டும் சேர்த்து சூப்பராக இந்த hair dye நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ இது வந்து ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு beetroot டை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மேல் தோலை மட்டும் லைட்டாக சீவிட்டு அப்படியே வந்து நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் அந்த எண்டில் இருக்குது இல்லையா, இதை மட்டும் கொஞ்சம் சீவி நம்ம எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே கூட போட்டுக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் தடிமனாக இருக்கும் இந்த தோல். அதை மட்டும் நம்ம இதை இப்படி ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ இதை பொடுசாக வந்து நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். அரைக்கிற அளவுக்கு குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு beetroot போட்டிங்க அப்படின்னா நல்லா hair ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த சின்ன குட்டி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டி பீஸாக வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டே இதை தண்ணி விட்டிங்க அப்படின்னா நல்லா அரைப்படாதுங்க. இதை வந்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போது இந்த ஜூஸை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கறிவேப்பிலை வந்து கூட சேர்த்ததுனால நல்லா கருஞ்சிவப்பு மாதிரி கிடைக்குங்க. அப்படி இல்லைன்னா வெறும் ரெட்டு மாதிரி இருக்கும். கறிவேப்பிலை சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த ரெட் கலர் மாதிரி கொஞ்சம் கருஞ்சிவப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து கை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்தாச்சு. ஏன்னா இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் இந்த மாதிரி சக்கையெல்லாம் தனியாக நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா ஃபுல்லாக வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த சக்கையெல்லாம் நம்ம எடுத்தாச்சு. இதெல்லாம் இப்போ ஓரமாக எடுத்து வச்சுட்டு நல்லா ஒரு கப் அளவுக்கு நம்மளுக்கு beetroot சாறு வந்து கிடச்சிருக்கு. ஒரு காட்டம்ல தண்ணி விட்டு அரைச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி பட்டுருவோம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து திக்காக இருக்குது அப்படின்ட்டு. நல்லா வந்து கருஞ்சிவப்பு மாதிரி இருக்குது. வெறும் beetroot டை மட்டும் போட்டிங்கன்னா ப்ரௌன் கலர் சாடு மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் நம்ம வந்து கருவேப்பிலை வந்து கூட சேர்த்துருக்கோம். இப்போ இந்த hair dye எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது இந்த காப்பி பவுடர் நம்ம போட்டோம் இல்லைங்களா, அங்கே பாருங்கள் நல்லா வந்து திக் பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த beetroot ஜூஸை இதில் சேர்த்துக்கலாம்.
நல்லா காப்பி பவுடர் திக்காயிரணுங்க. திக்காச்சுனா தான் அப்படியே வந்து இந்த பேஸ்ட்டில் நல்லா பிடிச்சிக்கும் நம்மளுக்கு. இப்போ இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். அந்த காஃபி பவுடரும் இந்த beetroot இதுவும் வந்து நல்லா திக்காகட்டும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிட்டே வருது. ஓரளவுக்கு தலையில் நம்ம அப்ளை பண்ணுற அளவுக்கு திக்கானா ஓகே தான். இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு திக்கானதுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கலாம். இது ரொம்ப ஈஸியான ஒரு hair dye தான். ஆனால் தலையில் போட்டு நல்லா ஒரு மணி நேரம் கண்டிப்பாக ஊற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் அலசணும். அப்போ தான் அந்த கலர் வந்து பிடிக்குது. அதே மாதிரி ஒரே டைமில் வந்து ரெடி ஆகுமான்னு கேட்டால் ஒரே டைம் ரெடி ஆகாதுங்க. லைட்டாக வந்து ப்ரௌன் சைடு தான் மாறுது. அதுக்கு அடுத்து நீங்கள் ஒரு ரெண்டு ரெண்டாவது டைம் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் கலர் மாறுது. இது ஆல்ரெடி நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். ஒரு டைமில் வந்து ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் சைடு தான் கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் கலர் வந்து நல்லா கிடைக்கும். எந்த ஹேர் டையுமே உடனே வந்து கருப்பாகாது. அப்படியே ஆனாலும் வந்து கலர் மறுபடியும் போயிடும். இது தொடர்ந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப ஈஸியான ஒரு கெமிக்கல் இல்லாத ஒரு hair dye தான் இது. இது நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். அந்த beetroot இதுவும் காப்பி தூள் இதுவும் திக்காயிருச்சு. இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இறக்கிக்கலாம். இப்போ கீழே இறக்கி வச்சாச்சுங்க. இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சூடானதுக்கப்புறம் தலையில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நல்லா பார்த்திங்க அப்படின்னா instant ஆக நம்ம சூப்பராக வந்து ரெடி பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குதுங்க. ரொம்பவுமே நல்லாவே ரிசல்ட்டு கொடுத்துருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை நான் போட்டு அப்ளை பண்ணதுக்கப்புறம் அந்த முடி அலசுனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நான் அந்த வீடியோ முன்னாடியே எம் பண்ணியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி கலர் மாறி இருக்கும். நம்ம அடுத்த ட்ரிப் வந்து போடுறப்போ ரொம்பவுமே மாறிடும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது கொஞ்சம் ஆற விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு நான் கையில் எடுத்து காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஆறிடுச்சு. ஒரு ஸ்பூனை வச்சு நம்ம கலந்து பா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம வந்து அந்த beetroot கருவேப்பிலை சேர்த்து நம்ம அந்த காஃபி பவுட்ரு மிக்ஸ் பண்ணையில் கலர் வந்து அட்ராக்காக வந்து மாறிடுச்சு பாருங்கள். நல்லா பிளாக் கலரில் ரொம்பவுமே செம்மையாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கண்டிஷனுக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா நம்ம தலையில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து இதை அப்ளை பண்ணணும். பண்ணினீங்க அப்படின்னா சூப்பராக நமக்கு ரிசல்ட்டும் கொடுக்குது. அதே மாதிரி கலரும் நல்லா மாறுது. தொடர்ந்து நீங்கள் வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் வந்து தொடர்ந்து போடுறப்போ நல்லா முடி வந்து மாற்றம் கொடுக்குது. இது இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
முடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து சிக்கு இல்லாமல் எடுத்துக்கோங்க. நான் வந்து லைட்டாக ஆயில் இருக்குது, நீங்கள் ஆயில் இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து பாருங்கள், எடுத்துருங்க. இந்த மாதிரி வெள்ளை முடியில் அப்ளை பண்ணால் தான் உங்களுக்கு முன்னாடி எண்டில் அதுக்கப்புறம் மாறின வீடியோ தான் போட்டிருக்கேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து நான் கையில் தான் எடுத்து அப்ளை பண்ணுறேன். இது காஃபி பவுட்ரு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அப்படியே டைட்டாக பிடிச்சிக்க முடியலங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு நல்லா பாருங்கள். அந்த ஒயிட் hair இருக்கிற இடத்துல டச் பண்ணி விட்டிங்கன்னா போதும், அந்த இடத்துல அப்படியே வந்து கலர் மாறும். இது நல்லா வந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. ஏன்னா இந்த beetroot டை வந்து வெறும் beetroot டை போட்டால் கலர் வந்து ப்ரௌன் வரும். அதனால தான் நீங்கள் கருவேப்பிலை முடிஞ்ச அளவுக்கு நிறையாவே சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிட்டேன். நல்லா வந்து ஒரு beetroot எடுத்தீங்க அப்படின்னா தலை ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. நம்மளுக்கு இந்த காஃபி பவுடர் இருக்கிறதுனால நல்லா வந்து டைட்டாக பிடிச்சிக்குது, கீழெல்லாம் வந்து வலியாது. இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிட்டு மறுபடியும் இந்த முன்னாடியெல்லாம் கொஞ்சம் பிடிக்காமல் இருந்துச்சுன்னா இந்த கொண்டை போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து போட்டுருங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக வந்து நம்ம அப்ளை பண்ணியாச்சு. இதை நம்ம அப்ளை பண்ணி ஏற்கனவே நான் ஒரு தடவை அப்ளை பண்ணி அதை குளித்த வீடியோ தான் உங்களுக்கு முன்னாடி வந்து அந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். இது ரெண்டாவது டைம் நான் அப்ளை பண்ணுறப்ப ரொம்பவுமே நல்லா கருமையாக ரிசல்ட்டு கிடைக்கும் நம்பி திரும்பவும் உங்களுக்கு வந்து இது ஷேர் பண்ணியிருக்கேன் நான். இது நல்லா ரிசல்ட் கொடுக்குது, ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. நான் வந்து போட்டு பண்ணதுக்கப்புறம் நல்லா இருந்ததுனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.